Bro, strike bro. Bro, strike bro. Bro, சாயங்காலம் பிடிச்ச மீன் இது. எனக்கு ரெண்டாவது மீன். காலைல பிடிச்சது வேறு இடம். caterpillar ஃப்ராகில் தான் மாட்டுச்சு. கம்பளிப்பூச்சி உருவுக்கு தான் ஏறிக்குது. அதான் தெரியும், உருவுக்கு தான் ஏறிக்குது. ரெண்டாவது மீன் ப்ரோ. இன்றைக்கி டைம் ஒரு 5:45 இருக்கும். 5:45 இருக்கும் டைமு. caterpillar தான் மாட்டுச்சு. ஓகே ப்ரோ, மறுபடியும் ட்ரை பண்ணுறேன், மாதிரி தான் பார்க்கலாம். வாய் வச்சாவே அடிச்சா லாக்கு தான் ப்ரோ. செம்மையாக லாக் ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. Thank you bro. அடுத்த மீன் ட்ரை பண்ணுறேன், பார்க்கலாம் மாதிரி தானே ப்ரோ. சரியான ஃப்ராக் ப்ரோ. வாங்கினீங்களா செம்ம மீன் பிடிக்கலாம். மீன் வாய் வச்சிட்டாவே லாக் தான், மிஸ் ஆக மாட்டேங்குது. பார்க்கலாம், வேறு அடுத்த மீன் ட்ரை பண்ணுறேன், மாதிரி தான் பார்க்கலாம்.